வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு பேக் போடுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம செல்ஃபோன் மட்டும் வச்சுக்கிட்டு போகிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். இதை பார்த்துட்டு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருக்கிறாங்க, Black கலரில் போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம இப்போ Black கலரில் போட போகிறோம். வாங்க அது எப்படி போடலான்னு பார்ப்போம். அதுக்கு இந்த பாசி எடுத்துருக்குறேங்க, Black colour. ஏன்னா Black கலரில் அந்த இதுவில் எனக்கு பாசி கிடைக்கல, இந்த பாசி தான் இருக்குது. அதனால் இதுலேயே போட்டு தரட்டான்னு கேட்டதுக்கு அவங்க ஓகே போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இதை போட போகிறோம். இது அரை கிலோ பாசி நான் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ பாசி எடுத்ததில் பாருங்கள், இவ்வளோ பாசி நமக்கு வேஸ்ட் ஆகிட்டுருக்கு. நான் பொறுக்கி எடுத்துட்டேன். மொத்தமாக அப்படி கொட்டி அதில் இருக்கிற கழிவுகளெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டேன். இவ்வளோது வேஸ்ட் ஆகிருக்கு நமக்கு. சரிங்களா? இதை ஓரம் கட்டிடுவோம், இது தேவையில்லை. இப்போது நம்ம இந்த பாசி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து பாசி பெருசு, இதில் ஹோல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் திண்ணமான ஒரு ஒயரை நரம்பை தான் எடுக்கணும். அதுக்காக நான் என்ன எடுத்திருக்கிறேன்னா 100 நம்பர் எடுத்திருக்கிறேன். நான் எடுக்கக்கூடிய நரம்பு இதுதான். இந்த நரம்பு தான் நான் எடுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த பேகு போடுறதுக்கு 4 பாசி ஃபஸ்ட்டு போடணும். இது மாதிரி போடுறதுக்கு ஆர்வம் உள்ள ஃப்ரெண்டெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும், பார்க்கலாம். சரிங்களா? நரம்பு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கு விழுது. ஆனால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நம்ம அடிக்கடி ஜாயிண்ட் பண்ண வேண்டிய வேலை இருக்காது. சும்மா சும்மா ஜாயிண்ட் பண்ணோன்னா நிறையா முடி போட்டு நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். அதான் நான் கொஞ்சம் ஒரு 4 லைனு 2 லைனுன்னு வர்ற வரைக்கும் கொஞ்சம் சிக்கும். அப்போ நமக்கு அதுக்கப்புறம் சரியாயிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் போடுறதா இருந்தால் கொஞ்சம் சின்ன நரம்பே எடுத்துக்கிடுங்க.
இப்போது ரெண்டாவது லைன் ஸ்டார்ட் முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா? 1 2 2 லைன் போட்டோமா? ஒரு பக்கம் 2 போடுறோம், இன்னொரு பக்கம் ஒரு பாசி போடுறோம். நான் கொஞ்சம் டைட்டாகவே போடுவேன், பார்த்து டைட்டாக போடுங்க. இது வந்து கிறிஸ்டல் பாசி கிடையாது, ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரியா ஃபைபரா அப்படின்ற மாதிரி சொல்ல தெரியல. ஆனால் அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இல்லை, நல்லா இருக்குது. உங்ககிட்ட காட்டினேன் இப்படி தான் இருக்குது இது அப்படின்னு, பரவாயில்ல போடுங்க அப்படின்னாங்க. எதுக்காக இப்படி இருக்குதுன்னு சொன்னேன்னா, நான் வீடியோவில் போட்ட பேக் வந்து இந்த பாசி இல்லையா, இது சைனிங்காகவும் அழகாகவும் இருக்குது. இதில் சைனிங் கம்மியாக இருக்கும். அதனால் நான் அவங்கக்கிட்ட கேட்டேன் இது இப்படி இருக்கும் அப்படின்னு, பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம போடுறோம், சரிங்களா? ஆனால் சைனிங் இருக்குது, ஓரளவு இருக்குது.
ஃபஸ்ட்டு வரிசைக்கு எந்த பக்கம் நம்ம நரம்பு போட்டாலும் பரவாயில்ல, நரம்பு போடலாம். சாரிங்க, எந்த பக்கம் 2 பாசி போடுறோமோ எந்த பக்கம் ஒரு பாசி போடுறோன்ற கணக்கு இல்லை, சரிங்களா? ஒரு பக்கம் 2 பாசி, ஒரு பக்கம் ஒரு பாசி, அவ்வளோதான் கணக்கு. 8 வருஷம் வந்திருக்கு. இப்போ 9வது வருஷம் ஒரு சைடே 3 பாசியும் போடணும், சரியா? அப்படி போடும்போது நமக்கு வரிசையோட லைன் திரும்பும், சரிங்களா? இதுக்கு வந்து லைன் திருப்புறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ நரம்பு இந்த பக்கம் வந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் நம்ம பாசி கோர்க்கணும். இப்போ லைன் ஷார்ட் பண்ணும்போது இங்கே ஒரு பாசியில் நரம்பு இருக்கிறதுனால நம்ம 3 பாசி போடணும். நம்மளோட கணக்கு எத்தனை பாசியில் நரம்பு இருக்குது அப்படின்றது தான். இது 4 கட்டம் தானே, 4 பாசி போட்டு கட்டமாக போடுற இந்த பேக் வந்து இது மாதிரி ஈஸியாக போட்டுடலாம். இது கஷ்டம் யாருக்குமே கிடையாது, சரியா? இப்போ இங்கே வந்துடுது. இப்போ இந்த நரம்பு உள்பக்கமாக இருக்குது, இந்த நரம்பு இது உள்பக்கம், சரியா? இது வெளிப்பக்கம். உள்பக்கம் இருக்கிற நரம்பை எடுத்து அடுத்த பாசியில் நம்ம போடுறோம். இது மாதிரி கோர்த்து எடுக்கிறோம். இந்த வெளிப்புறமாக இருக்கிற நரம்பில் 2 பாசி கோர்க்கிறோம். இப்போ 2 பாசியில் நரம்பு இருக்குது, 2 பாசி கோர்க்கிறோம். இதுதான் இந்த இதுவில் நம்ம பண்ணக்கூடிய வேலை. அடுத்த லைன் வந்துருச்சு.
கற்றுக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுக்காக தான் நான் இதை சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பேகு போட கற்றுக்கோங்க. அடுத்தது வந்து பெரிய பெரிய பேகுங்க ஈஸியாக போடலாம். இது நம்ம 8 வருஷம் போட்டு 9வது வருஷையே திருப்பணும். 1 2 3 4 5 6 7 8 9. நமக்கு இந்த சைடில் எண்ணிங்கன்னா 9 வருஷம் இருக்கும். சரிங்களா? இந்த நரம்பில் வந்து குவாலிட்டி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நரம்பு அதை பண்ணுறதுக்கு, இந்த நரம்பு இதை பண்ணுறதுக்குன்னு யாரும் சொன்னால் கேட்காதீங்க. இதில் வந்து இந்த நரம்பு இதுக்காகவே விற்கிறாங்க. இந்த பாசியில் நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதுக்காகவே விற்கிறது. இதை எடுத்துகிட்டு போய் ஃபிஷ் லைன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அப்போ மீன் பிடிக்கிறதுக்கு வலை பின்னுறதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து இந்த மாதிரி நம்ம பாசிகளில் செய்கிற வேலைக்காகவே விற்கிறாங்க. சரிங்களா? நான் காட்டின அந்த அதோட பேர் பார்த்துக்கோங்க. எனக்கு இங்கிலீஷ்லலாம் பேர் சொல்ல தெரியாது. இது மாதிரி இருக்கிறது வந்து இந்த பாசிகளில் செய்யக்கூடிய வேலைக்காக விற்கிறாங்க. இதை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்க முடியாது. ஃபிஷ் லைன்னொன்னே மீன் பிடிக்கிறக்கூடியதை நம்ம எடுத்துட்டோமோ வேலைக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இது கண்டிப்பாக மீன் பிடிக்கிற ஒரு நரம்பு கிடையாது. இதுக்காகவே விற்கிறாங்க. இதுக்குன்னு ஒரு நரம்பு தனியாக விற்கிறாங்களான்னு போய் யார்ட்டையும் கடைகளில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதுதான் அந்த நரம்பு.
மீன் பிடிக்கிற நரம்பு நாங்கள் அது பார்த்துருக்குறோம். அதை கூட நாங்கள் எப்போ அது வாங்கி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். மீன் பிடிக்கிறதோ இல்லை வலை பின்னுறதோ அதெல்லாம் இதை விட ரொம்ப மெல்லிசாக இருக்குங்க, ரொம்ப நைஸாக இருக்கும். ஆனால் வலை பின்னுற இடத்துல நாங்கள் வியாபாரம் பண்ணிவிட்டு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறோம். அதனால் எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து காசிமேடுன்னு சொல்லக்கூடிய மெட்ராஸில் பெரிய மீன் பிடிக்கிற இடம் அது, காசிமேடுன்னு சொல்லுவாங்க. அங்கே நாங்கள் டிஃபன் கடைலாம் போட்டுட்டு இருந்திருக்கிறோம் எங்கள் அப்பா இருக்கும்போது. அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களால் அதை பண்ண முடியலை. அதனால் நாங்கள் அதை விட்டுட்டு வந்துட்டோம். ஃபுல்லாகவே அந்த மீன் பிடிக்கிற இடத்துல வேலை செஞ்சவங்க தான். எங்கள் வீட்டுக்காரருமே எறா கம்பெனியில் வேலை செஞ்சவங்க தான். இந்த வலை பின்னுறதுக்கான இடத்துலையே நாங்கள் கடை போட்டிருந்தோம், டிஃபன் கடை. எங்களுக்கு அது வலை பின்னுற ஒயரு நரம்பு எல்லாமே தெரியும். இப்போ நம்ம ரெண்டாவது வருஷம் முடிச்சிருக்கோம். மூணாவது வருஷம் நம்ம தொடங்க போகிறோம். இதில் வந்து இந்த ஒரு பாசியில் நம்ம நரம்பு இருக்குது இல்லையா? இப்போ நம்ம மேலே இந்த நரம்பில் 3 பாசி போட போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, மீன் பிடிக்கிறதுக்குன்னு வர்ற இடத்துக்கு அந்த இது வரும். அதுக்குன்னு ஒரு தனியாக இடம் இருக்கும். மீன்பிடி தொழிலுக்கு உரியவங்களுக்கான பொருளெல்லாம் விற்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அதில் போய் வாங்குவாங்க. அது காசிமேட்லேயே அந்த கடைகளெல்லாம் லைனாக இருக்கும். அதாவது அந்த மீன் பிடிக்கிற தொழில் பண்ணுற இடத்துல அந்த கடைகளெல்லாம் இருக்கும். அங்கே வாங்குவாங்க. அதுக்கான எல்லா பொருளும், நரம்பு, அதை கோர்க்கிற ஊசி, அந்த பின்னு வாங்க பார்த்துருப்பீங்க நீங்கள், அது எல்லாமே அங்கே விற்கும். இங்கே வந்து விற்காது. நம்ம பாரிஸில் நம்ம வாங்குகிற இடத்துல அது விற்காது. அங்கே தான் அது இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னு சொல்கிறேன்னா, இந்த நரம்பு இங்கே வாங்கினா நல்லா இருக்காது, மும்பையில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும், ஆந்திராவில் வாங்கினா தான் நல்லாயிருக்கும், நான் அந்த நாட்டில் இருந்து வாங்குகிறேன் இந்த நாட்டில் இருந்து வாங்குகிறேன்னு நாங்கள் வாங்குறதில்ல. ஏன்னா அந்த நாட்டில் இருந்து இங்கே தான் வருது. இங்கே வந்து தான், சென்னைக்கு வந்து தான் எல்லோரும் சேல் பண்ணுறாங்க. அதை வந்து அந்த இடத்துல இருந்து வாங்குறது யார் வாங்குவாங்க அப்படின்னு சொன்னால், பெருசாக கடை வச்சுருக்கிறவங்க, லாட் கணக்கில் வாங்குறவங்க வாங்குவாங்க அங்கே, இல்லையா? நம்மளாம் அங்கே போய் வாங்க முடியாது. நமக்கு கொஞ்சமாக தரமாட்டாங்க.
அது கொஞ்சம் ஓரளவு அதிகமாக வாங்குறவங்க கிட்ட தான் அது அவங்க சேல் பண்ணுவாங்க. அவங்க அந்த நாட்டிலேருந்து நமக்கு வருதுன்னா அந்த நாட்டிலேருந்து ஒரு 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 இதுவில் ஒரு பாசி வாங்குறாங்கன்னா அவங்க பாசியிலேருந்து அவங்க 10 கலர் வச்சுருக்காங்க, 50 கலர் வச்சுருக்காங்கன்னா 50 கலர்லேயும் 50 கிலோ இறக்குவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் கொடுப்பாங்களே தவிர நம்ம 1 கிலோ 1.5 கிலோ போய் இங்கே இருக்கிற பெரிய கடைகள்லையே 1 கிலோ 1.5 கிலோ வாங்குறவங்க வாங்க போக முடியலை. நாங்கள் இங்கே இருக்கிறோம் ஒரு இடத்துல, எங்களுக்கு ஒரு 2 கிலோ அனுப்புவீங்களான்னா அனுப்ப மாட்டாங்க. பாரிஸில் இருக்க கடையிலேயே அவங்களே ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, இத்தனை கிலோவுக்கு நீங்கள் வாங்கினா தான் நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லுவாங்க வாங்கி விற்கிறவங்களே. அப்போ அனுப்புகிற பெரிய பெரிய கம்பெனிக்காரங்க எப்படி நமக்கு அனுப்புவாங்க சொல்லுங்கள்? சும்மா வாயில அதை இதை சொல்லி நான் வியாபாரம் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. என்னோடய வேலைக்கு என்ன முடியுமோ அதை தான் நான் சொல்லணும், செய்யணும். கரண்ட்டு போயிடுச்சு, கீழே வேலை நடந்துகிட்ருக்கு, லிஃப்ட் வேலை. அதனால் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியுதான்றது தெரியலை. அதனால் நான் அடுத்த வீடியோவில் இதை திரும்ப எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது வந்து கிளாஸாக சொல்லித்தரணும் அப்படின்ற மாதிரி தான் நான் எடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சொல்லித்தரலாம், கற்றுக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் இதை போடட்டும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்தேன். இது என்ன கரண்ட்டு போயிடுச்சு, ஒன்றுமில்லை. இதே மாதிரி லைனாக வாவ் கரண்ட் வந்துச்சு. கீழே பண்ணுறாங்கங்க, லிஃப்ட் வேலை நடந்துகிட்ருக்குது, அதனால் கொஞ்சம் செக் பண்ணுறாங்க. இதே மாதிரி நம்ம லைனாக போட வேண்டியதுதான். நம்மளுக்கு எவ்வளோ அகலம் நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போடலாம். சரிங்களா? இதே மாதிரி போட்டுக்கிட்டு வாங்க. இதுவே நான் ஃபஸ்ட்டு போடும்போது எவ்வளோ லூஸாக இருந்த மாதிரி இருந்து இப்போ எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே டைட்டாக இருக்கும். போடும்போது கொஞ்சம் இழுத்தே போடுங்க. இவ்வளோ பெரிய பாசிக்கு 100ஆம் நம்பர் நல்லா இருக்குது. அதுக்கும் மேலே பெருசு எடுக்காதீங்க, இதுதான் கரெக்டு. இல்லைன்னா நரம்பு வந்து ஸ்டிப்பாக நிற்கும். நம்ம கூட வந்து நம்ம போடுற பேகுங்க வந்து டைட்டாக இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சைஸு ஹோல்ஸ் இருக்கிறதுக்கு நமக்கு இது கரெக்டாக இருக்கும். சரிங்களா?
நம்மளுக்கு அந்த லைன் முடியுது. அதுக்கு வெளிப்பக்கமாக இருக்கிறதுலேருந்து நம்ம போட்டு கொண்டு வரோம். இப்போ ஒரு நரம்பு வந்து ஒரு பாசியில் இருக்குது. நம்ம 3 பாசி கோர்க்கிறோம். கோர்த்து லைனை உள் பக்கமாக திருப்பணும். அதனால் இந்த வெளிப்பக்கம் இருக்கிற அந்த நரம்பில் இந்த பாசியை கோர்க்கிறோம். உள்பக்கம் நரம்பில் கோர்த்திங்கன்னா வெளிப்பக்கமாக போகும் லைனு. இது வெளிப்பக்கம் இருக்கிறதுல போட்டு உள்பக்கமாக நம்ம கிராஸ் பண்ணுறோம். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணுங்க. இதே மாதிரி எத்தனை லைன் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 வருஷம் நான் இதில் போட்டிருக்கேன். காரணம் இது கொஞ்சம் சின்ன பாசி அப்படி இருக்கிறதுனால இதுக்கு வந்து நம்ம எத்தனை லைன் போடணும்னு நான் கொஞ்சம் போட்டுட்டு காட்டுறேன். அது வரைக்கும் பொறுமையாக இருந்து என்னோடய சேனல் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.